வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே வந்து 4 இயல் வரைக்கும் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது இயல். ஐந்தாவது இயல்ல என்ன கொஷின் வருது, என்ன டாபிக்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பா இயற்ற பழகலாம். மெயினாக இதில் வந்து ஆசிரியப்பா வந்து எப்படி எழுதுறாங்க, எப்படி வந்து ஆசிரியப்பா வந்து வகைப்படுத்துறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த பாடத்தில் வந்திருக்கும். ஸோ இதில் தான் வந்து பா வகைகள் என்ன, அதோட ஓசை வடிவம் என்ன, அடினா என்ன, சீர்னா என்ன, அது எப்படி வந்து அதுக்கு அந்த தேற்றம்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆசிரியப்பா அப்படிங்கிறதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பா, செய்யுள், தூக்கு, கவி, கவிதை, பாட்டு இது எல்லாமே ஒரே பொருள்ல வரக்கூடியது தான். பானாலும் செய்யுள்னாலும் தூக்குனாலும் கவினாலும் கவிதை, பாட்டு இது எல்லாமே ஒரே பொருள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ ஒரு செய்யுள் இயற்றணும் அப்படின்னா அதுல என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்கும்? எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இதெல்லாமே இருந்தாதான் ஒரு செய்யுள் அப்படிங்கிறத உருவாக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தோம்னா நிறைய பாவகைகள் இருக்கு. அது 4 பாவகைகள் இருக்கு. அந்த பாவகைகளுக்கான ஓசை வடிவம், இந்த பாவகைனா இந்த ஓசை வடிவம் தான். அதே மாதிரி இத்தனை அடி இருந்துச்சு அப்படின்னா இத்தனை சீர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எக்ஸாமுக்கு தமிழ்ல இந்த இதுல இருந்து நிறைய கேள்விகள் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால இது நல்லா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பா வகைகள் பாருங்க. வெண்பானா அது எந்த ஓசை வடிவத்துல தான் இருக்கும்? செப்பலோசை வடிவத்துல தான் இருக்கும். ஆசிரியப்பாங்கிறது அகவலோசை வடிவமா இருக்கும். களிப்பாங்கிறது துள்ளலோசை. களிப்பானா சந்தோஷமா பாடக்கூடியது. ஸோ அப்ப அந்த செய்யுள் வந்து களிப்பா வகைனா அது வந்து துள்ளலோசையில தான் இருக்கும். வஞ்சிப்பாங்கிறது தூங்கலோசை. ஸோ இதெல்லாமே வந்து ஒவ்வொரு பாக்குரிய ஓசை வடிவங்கள். அதே மாதிரி அடிக்கு எத்தனை சீர் இருக்கும்? இப்போ குறள் அடி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு சீர் மட்டும்தான் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து நம்ம திருக்குறள் 2 அடியில தானே இருக்கு. ஓகேவா? அப்ப குறள் அடினா 2 சீர்கள் இருக்கும், மேல ஒரு சீர் கீழே ஒரு சீர். அடுத்து சிந்தடி அப்படின்னா 3 சீர்களை உடையது. அளவடி அதுக்கு இன்னொரு பேர் வந்து நேரடி, அது வந்து 4 சீர்களை உடையது. அடுத்து நெடிலடிங்கிறது 5 சீர்களை உடையது. களி நெடிலடிங்கிறது 6 அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை உடையதா இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒவ்வொரு அடிவகைக்கும் உள்ள சீர்களோட எண்ணிக்கை. ஸோ இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து பா இயற்றுவதற்குரிய எளிய வடிவமாக ஆசிரியப்பாவை கூறலாம். நிறைய முன்னாடி வந்த இலக்கியங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்யுள் இயற்றாங்க இல்லை ஒரு பாய் இயற்றாங்கன்னா மெயினா இந்த 4 பா வகை இருந்தாலுமே ஆசிரியப்பா தான் வந்து பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆசிரியப்பா 2 அசைகளால் அமையும் அப்படிங்கிறதுனால அவங்க ஈஸியா அதை வச்சு குறள் இயற்றலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து அமைப்பும் படைப்பும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த பா வகை அமையும் ஆசிரியப்பா வகை அப்படின்னா யாப்பில் எழுத்து அசையை அமைக்க உதவும். ஸோ எழுத்தெல்லாம் சேர்ந்ததுதான் அசை.
ஓகேவா? எழுத்தெல்லாம் சேர்ந்ததுதான் அசை. அசை என்பது இசை இல்லைன்னா மாத்திரைன்னு சொல்றாங்க. இது சேர்ந்து வருவது. ஓகேவா? ஸோ நம்ம மாத்திரை அளவு சொல்றோம் இல்லையா, அது. அப்புறம் இது நேர் நிறை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். அந்த நேர் நிறைங்கிறதை எப்படி நம்ம கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதான். இப்ப நேரசை நிறையசைனா அதுக்கு 4 கண்டிஷன்ஸ் இருக்கு. இதுல இருந்தா மட்டும்தான் அது நேரசைன்னு சொல்றோம், நிறையசைன்னு சொல்றோம். இப்ப நேரசைக்கு 4 கண்டிஷன் என்னன்னா, குரில் தனித்து வருதல், குரில் மட்டும் தனித்து வருது. இப்ப காலை பாத்தீங்கன்னா காங்கிற குரில் வருது, அதுவும் தனித்து வந்துச்சு அப்படின்னா அது நேரசைன்னு சொல்றோம். அதாவது என்னன்னா, இப்ப நம்ம ஒரு சொல்ல நம்ம அசைகளாக பிரிக்கும் போது அந்த அதுல வந்து குரில் மட்டும் தனித்து வந்துச்சு அப்படின்னா அது நேரசை. குறிலும் ஒற்றும் சேர்ந்து வர்றது மெய்யெழுத்து. ஓகேவா? குறிலோட சேர்ந்து மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுவும் நேரசை. அதே மாதிரிதான் நெடில் தனித்து வருவது, நெடிலும் ஒற்றும் சேர்ந்து வருது. இந்த 4 கண்டிஷன் வந்துச்சு அப்படின்னா அது நேரசை. இது நம்ம பிரிக்கும் போது நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நிறையசைனா 2 குறில் சேர்ந்து வர்றது, அப்புறம் 2 குறிலோட ஒற்று சேர்ந்து வர்றது. அகம் 2 குறில் வந்திருக்கு, அதோட இம்முங்கிற ஒற்று வந்திருக்கு. அடுத்து நெடிலும் குறிலும் சேர்ந்து வர்றது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா காங்கிறது குறில், லாங்கிறது நெடில், இப்படி சேர்ந்து வந்தாலும் அது நிறையசை. அதே இது குறில் நெடிலோட சேர்ந்து ஒற்று வர்றது கலாம், இதுவும் வந்தாலும் நிறையசை. அப்ப இதுல 2 குறில், 2 குறிலோட ஒற்று, குறிலும் நெடிலும் தனித்து வர்றது, குறிலும் நெடிலும் ஒற்றோடு சேர்ந்து வர்றது. இந்த மாதிரி 4 கண்டிஷன் வந்துச்சு அப்படின்னா அது நிறையசை. ஓகேவா? ஸோ இந்த 4 கண்டிஷன் வந்துச்சுன்னா அது நிறையசையில வந்துடும். இப்ப இதுல ஒரு சின்ன இது கொடுத்துருப்பாங்க. சீர் ஒன்றின் அசை பிரிவில் தனி மெய்யெழுத்து வந்தாலோ 2 மெய்யெழுத்துக்கள் இணைந்து வந்தாலோ அசையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. இப்ப நம்ம இங்க பார்த்தோம், இங்க தனி என்னது மெய்யெழுத்து மட்டும் வந்திருக்கா? எந்த ஒரு கண்டிஷன்லயுமே மெய்யெழுத்து ஏதாவது ஒன்னோட சேர்ந்து தான் வந்திருக்கு. குறிலோடையோ நெடிலோடையோ இல்லைன்னா 2 குறிலோடையோ இல்லைன்னா குறில் நெடிலோடையோ சேர்ந்து தான் வந்து ஒற்று வந்திருக்கு. அப்ப தனியா மெய்யெழுத்து வராது, ரெண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்தும் வராது. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 மெய்யெழுத்துக்கள் சேர்ந்தும் வராது. இந்த 2 கண்டிஷனுமே வந்து நமக்கு அசை பிரிக்கும் போது யூஸ் ஆகும். இப்ப ஆள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆள்ல வந்து நெடில், இல்லு வந்து ஒற்று. ஸோ நெடிலும் ஒற்றும் வர்றது நேரசை, அப்படித்தானே பிரிப்போம். ஸோ இதுக்கு மாத்திரை பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. இல் அழகு பெறாது. ஸோ இல்லுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, அதுக்கு நம்ம மாத்திரை எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒற்று தனி மெய்யெழுத்து வந்தாலோ அல்லது மெய்யெழுத்துக்கள் இணைந்து வந்தாலோ அதை அசைய நம்ம கணக்கில் கொள்ளக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், நெடிலுக்குரிய மாத்திரையை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதே இது இகழ்ச்சி, இகழ்ச்சியில இல்லும் இச்சும் சேர்ந்து வருது. அப்ப 2 மெய்யெழுத்து வர்றது. இப்ப இந்த 2 மெய்யெழுத்தையுமே நம்ம கணக்குல எடுத்துக்காம நம்ம என்ன பண்ணணும், மாத்திரை அளவை கால்குலேட் பண்ணணும். இது வந்து நிறையசை வகையை சார்ந்தது.
ஏன்னா ரெண்டு குறில் வந்து அதுக்கப்புறமா என்னது மெய்யெழுத்து வந்திருக்கு. ரெண்டு குறில் வந்து மெய்யெழுத்து வந்துச்சுன்னா என்னது இந்த கண்டிஷன், இரண்டு குறில். அப்ப இது நிறையசை வகையை சார்ந்தது. அப்ப இதுக்கும் ரெண்டு மாத்திரை தான். ஏன்னா இங்கே இல்லுக்கும் இச்சுக்கும் வந்து நம்ம மாத்திரை அளவு எடுக்கக்கூடாது. அடுத்து சீரும் தலையும். எப்படி சீரும் தலையும் கொண்டு வர்றது? அசை. அப்ப சீரும் தலையும் பார்க்க போறோம். சீர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசைகள் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அது சீர் பிறக்கும். ஆசிரியப்பாக்குள்ள சீர் என்னன்னு பாத்தீங்கன்னா இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆசிரிய உரிச்சீர் வந்து 4 வகையா பிரிக்கலாம். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரிற்று ஈரசை சீர்களும் நிறையீற்று ஈரசை சீர்களும் சொல்லி மொத்தம் 4 வகைப்படும். இது ஆசிரியப்பாவுடைய உரிச்சீர். அதுலதான் தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் இந்த ஃபார்முலாலாம் நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூல்ல. ஸோ தேமா புளிமாங்கிறது நேரிசைக்கான சீர். ஓகேவா? நேரிற்று ஈரசை சீர்கள். கருவிளம் கூவிளம்ங்கிறது நிறையீற்று ஈரசை சீர்கள். அடுத்து இதுலயே வந்து வெண்பாவிற்குரிய, அதாவது வெண்பா இருக்கு இல்லையா, அதுக்குரிய தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படிங்கிற 4 வகைகள் இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரிற்று மூவசை சீர்களால் அமைந்த காய்ச்சீர். இது காய் காய்ன்னு முடிகிறதுனால காய்ச்சீர், இதோட கலந்து வரலாம். ஓகேவா? இதுல பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஃபார்முலா பார்த்தா புரியும். இயற்சீர்னா என்ன, காய்ச்சீர்னா என்ன. இயற்சீர் எதுக்கு வரும்? ஆசிரிய பாக்கு மட்டும்தான் வரும். இது வந்து வெண்பாக்கு, காய்ச்சீர் வந்து வெண்பாவிற்கு வரக்கூடியது. ஸோ இது ரெண்டும் கலந்தும் கூட நமக்கு ஆசிரியப்பா வகை ஏற்றதுக்கு வரலாம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஃபார்முலா தான் ரொம்ப முக்கியம். இப்போ நேரசைனா என்ன, நிறையசைனா என்னன்னு பார்த்தாச்சு. அந்த ரெண்டு நேரும் சேர்ந்துச்சு அப்படின்னா அது தேமாய், நிறையும் நேரும் சேர்ந்துச்சுன்னா புளிமாய், நிறை நிறை சேர்ந்தா கருவிலம், நேர் நிறை சேர்ந்தா கூவிலம். இதுதான் இந்த தேமாவும் புளிமாவும் மாச்சீர்னு சொல்றேன். ஏன்னா மா மால முடியுது. கூவிலம் கருவிலம் வந்து விளம்ல முடிகிறதுனால விளச்சின்னு சொல்றோம். இந்த மாச்சீரும் விளசீரும் சேர்ந்ததான் இயற்சீர். அதுதான் ஆசிரியப்பாக்குரிய சீர். ஓகேவா? ஸோ நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். ஸோ இதுதான் நம்ம ஸ்கூல்ல அப்படியே மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்போம். அது இதுதான். அடுத்து இந்த தேமாங்காய் புளிமாங்காய்னா என்னன்னா இந்த 4 இது இருக்கு இல்லையா, இதோட அப்படியே ஒரு நேரை சேர்த்துக்கிட்டே வரணும். நேர் நேர் நேர், நிறை நேர் நேர், நிறை நிறை நேர், நேர் நிறை நேர். ஸோ இந்த நாளோட ஒரு நேரை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம்னா அது காய்ச்சீருக்கு வந்துடும். ஸோ அப்போ இது தேமாங்காய், தேமாங்கிறது தேமாங்காயின்னு மாறிடும், புளிமாங்கிறது புளிமாங்காயின்னு மாறிடும், கருவிலம்ங்கிறது கருவிலங்காய், கூவிலம்ங்கிறது கூவிலங்காய். ஸோ இதெல்லாமே காய்ச்சீர்க்குரியது. அப்போ வெண்பாவிற்குரியது.
வெண்பாவிற்குரியது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணும்? ஆசிரியப்பாவிற்கு வரும். அடுத்து ஆசிரிய தலை. ஆசிரிய தலை அப்படின்னா என்னன்னா, மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்று ஆசிரிய தலையாகும். அதாவது என்னன்னா, இது எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, இப்ப நல்லோர் சொல்லோ அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம சீர்களை அசைகளா பிரிக்கிறோம். இப்ப நல்லோர் அப்படிங்கிறத வந்து நல் கூட்டல் லாருன்னு பிரிக்கிறோம். நல்லுங்கிறது என்ன? ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் வந்தா அது நேர், நேரசை. அதே மாதிரி நெடிலும் ஒற்றும் வந்தா நேர். அப்ப ரெண்டு நேர் வருது. ரெண்டு நேர் வந்தா என்ன? தேமா. ரெண்டு நேர் வந்தா நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? தேமான்னு வச்சிருக்கோம். அப்ப இது ஃபர்ஸ்ட் இது தேமா. இந்த நல்லாருங்கிறது தேமா வகையை சார்ந்தது. அடுத்து சொல்லோவை பிரிச்சோம் அப்படின்னா சொல்லோ. இதுலயும் பாருங்களேன், சொல் சொல்லுங்கிறது என்னது? நெடில் பிளஸ் ஒற்று, அப்ப அது நேரு. இங்க வந்து லோ நெடில் மட்டும் இருக்கும், அதுவும் நேர். அப்ப ரெண்டு நேர் வருது. இங்கேயும் தேமா தான். இப்ப இங்க இது வந்து என்ன வகையான ஆசிரியர் தலை அப்படின்னா நேரொன்றிய ஆசிரியரின் தலைன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன கண்டிஷன்னா மாமுன் நேர் ஒன்றி வருதல். மாமுன் நேர்னா ஃபர்ஸ்ட் இதுல தேமா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னா நேர் நேர்னு வருது. மாமுன் அதாவது மா வந்து முன்னாடி வந்து அடுத்து நேர் வந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னது? நேரொன்றிய ஆசிரியர் தலை. மாமுன் நேர். இதுல மாம் வந்திருக்கும், முன்னாடி வந்திருக்கும், அடுத்ததுக்கு நேர் வந்துச்சு அப்படின்னா அது மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்றிய ஆசிரியர் தலை. அதே இது இன்னொன்னு இருக்கு, விளமுன் நிறை. விளமுன் நிறை ஒன்றி வந்தால் அது நிறை ஒன்றிய ஆசிரியர் தலைன்னு சொல்றாங்க. விளம்னா என்ன? கருவிளம், கூவிளம். அந்த விளம் வந்துடணும் முன்னாடி, பின்னாடி என்ன வரணும்? நிறை வரணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, கருவினில் திருமுகம். இதை பிரிக்கிறோம், கருவினில். கருங்கிறது என்னது? நிறை. ஏன்னா ரெண்டுமே குறில், அதனால நிறை. இங்கே ரெண்டு குறிலோட ஒற்று சேர்ந்திருக்கும், அதுவும் நிறை. அப்ப நிறை நிறை என்னது? கருவிளம். அடுத்து திருமுகத்தை பிரிச்சோம் அப்படின்னா திருமுகம். இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறை, இங்கேயும் நிறை. ஸோ நிறை நிறை கருவிளம் தான். அப்ப இங்க என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் இந்த கருவினில் அப்படிங்கிறதுக்கு கருவிலத்துக்கு முடிஞ்சிருக்கு, கருவிலம். திருமுகத்துல திருங்கிறது வந்து எதுல ஆரம்பிச்சிருக்கு? நிறையில ஆரம்பிச்சிருக்கு. அப்ப விலமுன் நிறை, விலம் வந்து முன்னாடி வந்து நிறை பின்னாடி வந்துச்சு அப்படின்னா அது நிறை ஒன்றிய ஆசிரியர் தலை. ஸோ அப்ப ஆசிரியர் தலை எப்படி பிரிக்கிறாங்க? நேரொன்றிய ஆசிரியர் தலை, நிறை ஒன்றிய ஆசிரியர் தலை அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதை எப்படி நம்ம படிக்கணும்னா, மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேரொன்றிய ஆசிரியர் தலை, விலமுன் நிறை ஒன்றி வந்தால் அது நிறையொன்றிய ஆசிரியர் தலை அப்படின்னு பிரிச்சுக்கொள்ள வேண்டியதான். ஓகேவா? ஸோ அடுத்து இவ்வாறு ஆசிரியப்பாவானது இயற்சீரும் ஆசிரியர் தலையும் பெற்று வரும். அப்ப ஆசிரியப்பால இயற்சீர், இயற்சீருங்கிறது என்னன்னு பார்த்தோம், தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இயற்சீர். அது மட்டும் இல்லாம ஆசிரியர் தலையான நேரொன்றிய ஆசிரியர் தலையும் நிறையொன்றிய ஆசிரியர் தலையும் பெற்று வந்தா அது ஆசிரியப்பா. ஓகேவா? ஸோ அவ்வளவுதான் இது. அடுத்து ஆசிரியப்பாவோட பொது இலக்கணம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ பொது இலக்கணம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதோட ஆசிரியப்பாவா இருக்கணும்னா அதுக்குன்னு சில இலக்கணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, அகவலோசை பெற்றிருக்கோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆசிரியப்பாவுடைய ஓசை வந்து அகவலோசை. அடுத்து எத்தனை அடிகளை பெற்றிருக்கும்னா 4 அடி, அதாவது அளவடி பெற்று வந்திருக்கும். ஆசிரியப்பா வந்து எந்த அடி வகையை சார்ந்ததுன்னா அளவடி, 4 சீர்களை பெற்றிருக்கும். அடுத்து இயற்சீர் மிகுந்தும் பிறச்சீர் கலந்தும் வரும். ஸோ இது மெயின் வந்து இயற்சீர் தான் பார்த்துட்டோம் நம்ம. ஓகேவா? ஸோ அப்ப இது எந்த சீர் வகையை சார்ந்தனா இயற்சீர் தான் அதிகமா இருக்கும். அடுத்து ஆசிரியர் தலை மிகுந்தும், ஆசிரியர் தலை தான் மிகுந்து வரும். அடுத்து நிறை நடுவாகிய வஞ்சி உரிச்சீர் வராமல் அமையும். அதாவது கருவிலங்கனி, கூவிலங்கனி இதெல்லாம் வந்து ஆசிரியப்பாவில் வராது. அடுத்து இறுதி அடியின் இறுதி எழுத்து ஏ என்னும் எழுத்தால் முடிவது சிறப்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 சீர்களை பெற்று வரும்னு நம்ம ஆசிரியப்பா பார்த்தோம். அந்த கடைசி எழுத்து இருக்கு இல்லையா, 4வது சீரோட அந்த கடைசி எழுத்து வந்து ஏ அப்படின்னு சொல்லி முடியணுமா. அப்படி முடிஞ்சிருச்சுனாலே அது ஆசிரியப்பா வகை அப்படின்னு சொல்றாங்க. ஏகாரத்தோட ஔ, இ, ஆ, என், ஐ ஆகிய ஈறுகளாலும் முடியலாம். ஏகாரம் மட்டும்தான் இல்லை, ஏல முடிய மட்டும் இல்லை, ஓல முடியலாம், ஈல முடியலாம், ஆய், என், ஐயில முடிஞ்சாலும் அது ஆசிரியப்பா வகை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட சிற்றெல்லை, அதாவது குறைந்த எல்லைங்கிறது வந்து 3 அடி குறைஞ்ச எல்லையா இருக்கணும். பேரெல்லைங்கிறது பாடுபவர்களோட எண்ணத்திற்கேற்ப மாறுபடலாம். ஸோ குறைந்த அடி வந்து 3 அடிகளை பெற்றிருக்கும். ஓகேவா? மொத்தம் 4 அடி இருக்கணும். அதுல குறைந்த அடி சிற்றெல்லை வந்து 3 அடியாக இருக்கணும். அடுத்து ஆசிரியப்பாவின் வகைகள் கொடுத்துருக்காங்க. நிறைய வகைகள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடை அயற்பாதம் அப்படிங்கிற வகை, அதாவது இறுதி அடிக்கு முந்தைய அடி 3 சீர்களை பெற்று வருவது நேரிசை ஆசிரியப்பாவாகும். மற்ற அடிகள் 4 சீர்களை பெற்று வரும். அதாவது 3 அடி இருக்கு இல்லையா, மூணாவது அடி 4 அடி இருக்குன்னா அதுல மூணாவது அடி இருக்கு. இந்த மூணாவது அடியில 3 சீர்களை பெற்றிருக்குமா, 3 சீர் தான் வரும். மற்றதெல்லாம் வந்து 4 சீர்களை பெற்று வந்துச்சு அப்படின்னா அது கடை அயற்பாதம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு வகை சொல்றாங்க. அடுத்த வகை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இடைப்பல குன்றின் இணைக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதலடியும் இறுதியடியும் 4 சீர்களை பெற்று வரும். இடையடிகள் இணை இணையாய் 2 சீர்களாகவும் 3 சீர்களாகவும் வருவது இணைக்குறள் ஆசிரியர்பா. இணைக்குறள். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் அடியும் லாஸ்ட் அடியும் வந்து 4 சீரில் பெற்று வரும். மிச்சம் இருக்கக்கூடிய 2 அடிகள் வந்து இணை இணையா 2 சீராக சேர்ந்து வரலாம், இல்லைன்னா 3 சீராக சேர்ந்து வரலாம். அப்படி வந்தனா இடைப்பல குன்றின் இணைக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எல்லா அடிகளும் ஒத்து நடைபெறுமாயின் நிலைமண்டில ஆசிரியப்பா. நிலைமண்டில ஆசிரியப்பானா என்ன? எல்லா அடிகளும் ஈக்குவலா இருக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் எல்லா அடிகளும் 4 சீர்களை பெற்று வருவது நிலைமண்டில ஆசிரியப்பா. அப்போ ஒவ்வொரு அடிகள்லையுமே 4 சீர்கள் பற்றி வந்துச்சுன்னா அது நிலைமண்டில ஆசிரியப்பா. அண்ட் ஏ என்ற எழுத்தாலும் என் என்ற அசை சொல்லாலும் முடியும். இங்க எதுல முடியணும்? ஏ அண்ட் என்னங்கிறதுல முடியலாம். அசை சொன்னா என்ன? யாப்புக்காக ஆக்கப்படும் பொருள் இல்லாத சொல்லுதான் வந்து அசை சொல்.
அடுத்து நடு ஆதி அந்தத்து அடைத்தரு பாதத்து அகவல் அடிமறி மண்டிலமே. அதாவது அகவல் அடிமறி மண்டில ஆசிரியப்பா. இந்த அடிமண்டில ஆசிரியப்பா வந்து இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் சொல்றாங்கன்னா, பாடலில் உள்ள அடிகளை மாற்றி மாற்றி அமைத்தாலும் ஓசையும் பொருளும் மாறாது. ஸோ மாற்றி மாற்றி நம்ம அதை படித்தாலுமே ஓசையும் பொருளும் மாறாது. அதுக்கு பேர் தான் அடிமறி மண்டில. அடிகள் மாறினாலும் விளக்கம் மாறாது, பொருள் மாறாது. அதனால இது அடிமறி மண்டில ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. இதை தவிர்த்து ஆசிரியப்பால வந்து ஆசிரியர் தாளிசை, ஆசிரியர் துறை, ஆசிரியர் விருத்தம் இந்த மாதிரியான இனங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த லெசன் வந்து இதோட முடிஞ்சிடும். அடுத்து இந்த ஆசிரியர் விருத்தம் மட்டும் சொல்லியிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஆசிரியர் விருத்தம் ஆசிரியப்பாவின் இனங்களுள் ஒன்றுதான் இந்த விருத்தம். 6 சீர்களால் அமைந்த பாடலை அரிச்சீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம் என்று சொல்லலாம். இதுல 6 சீர் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அரிசீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். அதே இது 7 சீர்களாக வந்துச்சு அப்படின்னா எழுச்சீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். அதே இது 8 சீர்களால அமைந்த பாடலை கொண்டதுன்னா எண் சீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். இந்த 6 அல்லது அதற்கு அதிகமான சீர்கள் வந்துச்சு அப்படின்னா அது வெறும் களி நெடிலடி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆசிரியர் விருத்தத்துடைய வகைகள் என்ன, அதுல உள்ள சீர்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபைனலா சொல்லியிருப்பாங்க அரிச்சீர் களிநெடிலடி ஆசிரியர் விருத்தம் எப்படி அமையும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருப்பாங்க. அரிச்சீர் கழிநெடிலடிகள் 4 கொண்டதாக அமைந்து 4 அடியும் அளவெடுத்து வர வேண்டும். முதற்சீரிலும் நான்காம் சீரிலும் மோனை அமைத்தும், முதற்சீரிலும் ஐந்தாம் சீரிலும் மோனை அமைத்தும் அரிச்சீர் கழிநடி ஆசிரியர் விருத்தம் எழுதலாம். முதல் சீரும் நாலாவது சீரிலையும் மோனை அமைக்கலாம். இல்லைன்னா முதல் சீரிலும் அஞ்சாவது சீர்லையும் மோனை அமைச்சுதான் இந்த அரிச்சீர் கழிநடிலடி ஆசிரியர் விருத்தத்தை எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஐந்தாவது இயல்ல வரக்கூடிய பாய் ஏற்ற பழகலாம் அப்படிங்கிறதுல மெயினாக ஆசிரியப்பா மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னும் வந்து ஒரு மூணே மூணு லெசன் தான் இருக்குது. அதோட வந்து 11th ஸ்டாண்டர்டில் உள்ள இலக்கணத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இலக்கணம் வீடியோஸ் வந்து அவ்வளோவா பார்க்கல 11th and 12th. அதனால தான் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.